இயல் ஏழு. வாழ்வியல். திருக்குறள். பாடம் அறிமுகம். வாழ்வியல் நெறிகளை செம்மைப்படுத்தி சீர்திருத்தும் நூல் திருக்குறள். இந்நூல் அனைத்து மக்களுக்கும் பொதுவான கருத்துக்களை கூறுகிறது. எனவே திருக்குறள் உலக பொதுமறை என்று உலகளவில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு போற்றப்பட்டு வருகிறது. வாழ்க்கை மதிப்பு. கோபமானது நம் மன நிம்மதியை கெடுத்துவிடும். எனவே அதனை விட்டுவிடுதல் நல்லது. வெகுளாமை. சொல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அவ்விடத்து காக்கின் என் காவாக்கால் என். பொருள்: எங்கே தன்னுடைய சினம் பலிக்குமோ அங்கே சினம் கொள்ளாதவனே சினங்காப்பான் ஆவான். பலிக்காத இடத்தில் சினத்தை காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? அருஞ்சொற்பொருள். சினம் கோபம். செல்லா இடத்து சினந் தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பெற. பொருள்: தன்னை விட வலியோரிடத்து சினம் கொள்வது தீங்கு. எளியவரிடத்தில் சினம் கொள்வது அதைவிட தீங்கானதாகும். அருஞ்சொற்பொருள். தீது தீங்கு. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். பொருள்: யாரிடத்திலும் கோபம் கொள்ளுதலை விட்டுவிட வேண்டும். ஏனெனில் கோபத்தினால்தான் தீமையே வருகிறது. அருஞ்சொற்பொருள். யார் மாட்டும் யாரிடத்தும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. பொருள்: முகமலர்ச்சியையும் அகமலர்ச்சியையும் கொல்லுகின்ற கோபத்தை விட ஒருவனுக்கு பகை வேறு எதுவும் இல்லை. அருஞ்சொற்பொருள். நகை முகமலர்ச்சி, உவகை அகமலர்ச்சி. தன்னை தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். பொருள்: ஒருவன் தன்னை காத்து கொள்ள வேண்டுமென்றால் கோபத்தை கைவிட வேண்டும். கைவிடவில்லை என்றால் கோபம் அவனையே அழித்துவிடும். அருஞ்சொற்பொருள். கொல்லும் அழிக்கும். காவாக்கால் அடக்காவிட்டால். சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையச் சுடும். பொருள்: சினம் என்னும் நெருப்பு அவனை மட்டுமின்றி அவனை பாதுகாக்கும் இனம் இன்பத்தையும் சுட்டு அழித்துவிடும். அருஞ்சொற்பொருள். புனை தோணி.
சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைபிழையாதற்று. பொருள்: நிலத்தை கையால் அறைந்தவனுக்கு அவனுடைய கை வலிப்பதைப் போல கோபத்தை உடைமையாகக் கொண்டவன் வேதனை அடைவான். அருஞ்சொற் பொருள்: கேடு தீமை. இணரெறி தோய்வான்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. பொருள்: தீயால் சுடுவது போன்று பல துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அவன் வருத்தமுற்று உறவு பேண வரும்போது கோபம் கொள்ளாமல் இருப்பதே நன்று. அருஞ்சொற் பொருள்: இன்னா துன்பம், வெகுளாமை கோபம் கொள்ளாமை. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். பொருள்: உள்ளத்தால் சினத்தை எண்ணாதிருந்தால் நினைத்த நன்மைகளை எல்லாம் ஒருங்கே கிடைக்கப் பெறலாம். அருஞ்சொற் பொருள்: உள்ளிய எண்ணிய, எய்தும் அடையும். இரந்தார் இரந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. பொருள்: சினத்தில் அளவு கடந்து போனவர் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். அருஞ்சொற் பொருள்: துறந்தார் சினத்தைக் கைவிட்டவர். அனையர் ஒப்பர். சினத்தை கோபத்தை. இறந்தார் அளவு கடந்தவர். இறந்தார் மரணமடைந்தவர். ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் திருவள்ளுவர். சிறப்புப் பெயர்கள்: முதற்பாவலர், தெய்வப்புலவர், மாதானுபங்கி, செந்நாப்போதார், பொய்யில் புலவர், ஞானவெட்டியான், பெருநாவலர். திருவள்ளுவர் தினம். தைத்திங்கள் இரண்டாம் நாளை திருவள்ளுவர் நாளாக தமிழக அரசு அறிவித்து கொண்டாடி வருகிறது. நூற்குறிப்பு. திருக்கூட்டல் குறள் திருக்குறள். மேன்மையான வெண்பாக்களினாலான நூலாதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. இந்நூல் நாடு, மொழி, இனம், மதம் ஆகியவற்றை கடந்து நிற்கிறது. இந்நூல் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பாலைக் கொண்டது. ஒன்பது இயல்களையும் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களையும் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களையும் கொண்டு விளங்குகிறது. இந்நூல் ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.